இன்றைக்கி கோயம்புத்தூரில் வீடு வாங்கணும் அப்படின்னு கேட்குற எல்லாருமே கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நல்ல லேண்ட் ஏரியா பெருசாக இருக்கிற மாதிரி வீடு அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு ஆப்டாக இருக்குங்க. ஏன்னா இந்த வீடு கட்டி 2 வருஷம் ஆச்சு, பட் யாரும் குடி வரல. இது டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.75 cent land area, 1200 square feet built up ஏரியாவில் கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டுமே பிளான் பண்ணி உங்களுக்கு 3 பெட்ரூம்ஸ், ஹாலு, கிச்சன், டைனிங் ஏரியான்னு நல்லாவே வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடு பொறுத்த வரைக்கும் 3.75 cent land area, 1200 square feet built up ஏரியாவாக இருந்தாலும் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா.
58 லட்சம் ரூபாய் தான் சொல்கிறாங்க.
லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவு பஸ் ஸ்டாப்புங்க. அங்கேருந்து வந்தீங்கன்னா வீரபாண்டி மாரியம்மன் கோவிலுக்கு பேக் சைட்லேயே இந்த வீடு வந்துடுது. சவுத் ஃபேஸிங் சைட்டு, ஈஸ்ட் ஃபேஸிங்கில் மெயின் டோர் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட பிளான் நான் உங்களுக்கு உள்ளே போய் சொல்லிடுறேன். ஃப்ரண்ட் எலிவேஷன் பொறுத்த வரைக்கும் very very simple plan, but look wise பார்க்கும்போது லைட் கலர் காம்பினேஷன்ஸ் அப்படிங்கிறதுனால நல்லா க்யூட்டாக அழகாகவே இருக்குங்க. ஸோ சவுத் ஃபேஸிங்லேயே ரோட்லேருந்து அப்படியே ரேம்ப் கொடுத்துருக்காங்க. டபுள் டோர் கொடுத்துருக்காங்க, 2 டோர் இருக்கிற மாதிரி. ஸோ லக்ஸுரி வெஹிக்கிள் வரணும் அப்படின்னாலுமே போர்ட்டிகோக்குள்ளே நீங்கள் ஈஸியாக உள்ளே வர அளவுக்கு பெரிய கேட்டு, ஃப்ளோரிங் எல்லாமே செக்டு பேட்டர்னில் உங்களுக்கு ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஈவன் இந்த வீட்டில் போர்வெல் வாட்டரும் இருக்குது. அதே மாதிரி வாட்டர் சம்பும் இங்கே கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்பாட்லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியுமே நமக்கு நல்ல செட்பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பேஸில் கூட நம்ம 2 வீலர்ஸ் ஏதாவது நிறுத்தணும் அப்படின்னா நிறுத்திக்கலாம். அவுட்டர் ஸ்டேர் கேஸுங்க. ஸோ வீட்டுக்குள்ளே இருக்கிற ரூம்ஸ் எல்லாமே எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கீங்க அப்படின்னா இது தாராளமாக கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி 3 பெட்ரூம் இருக்குது. அவுட்டர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் கம் டாய்லெட், இது வந்து இந்தியன் டாய்லெட் டைப்புங்க. போர்ட்டிகோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 11.5க்கு 17, நல்லா லென்த்தியான சைஸ் தான். பெரிய லக்ஸுரி வெஹிக்கிள் நிறுத்திக்கலாம். அது போக 2 வீலர்ஸ்லாம் நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம். அப்படி வர்றீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய டிசைன்ஸ் எல்லாம் இல்லை, சிம்பிளான டிசைன் ஒர்க் பண்ணி பட் ஹெவியாக இருக்குங்க டோரு. உள்ளே வந்தீங்கன்னா நமக்கு ஆல்மோஸ்ட் 11.5க்கு 18 சைஸில் பெரிய லிவிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளாஸ் விட்ரிஃபை டைல்ஸ், மேலே ஸ்பாட்லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தென் நம்ம கிழக்கு பார்த்த மாதிரியே உட்டன் ஃப்ரேம்ஸ் இருக்கிற மாதிரியான பெரிய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. லைக் ஒரு ஃப்ரெஞ்ச் விண்டோ மாதிரி, பட் ட்ரெடிஷ்னல் டைப்பில் இருக்கிற மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி சீலிங்கில் ஸ்பாட்லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, க்யூட்டாக குட்டி குட்டியாக. அப்படி லிவிங் ஏரியாவிலேருந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு காம்பேக்ட் பெட்ரூம் 8க்கு 10 சைஸில் கொடுத்துருக்காங்க. பட் ரெண்டு பக்கமும் பெரிய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சின்ன பெட்ரூமாக இருந்தாலும் நல்ல வென்டிலேஷன் ரெண்டு பக்கமும் எடுத்து கொடுக்கும். மேலே பார்த்தீங்கன்னா லாஃப்ட் ஏரியாவும் இருக்குங்க. வேண்டாவது ஏதாவது ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா மேலே லாஃப்ட் ஏரியா கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரான உடனே, அதாவது மெயின் டோர் வழியில் என்ட்ராகுறீங்கன்னா அப்படி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிச்சன் கம் டைனிங் ஏரியா, காமனாக ஒரு பாத்ரூம், வாஷ் பேஷன் அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இது டோட்டலாக கிச்சன் அண்ட் டைனிங் ரெண்டுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 11க்கு 18 சைஸில் அது வரைக்குமே எடுத்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் அப்படி யோசிக்கும் போது கிச்சன் ஒரு 11க்கு 10 அந்த மாதிரி சைஸில் இருக்கும். எல் ஷேப்பில் வந்து கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க கிச்சன் கவுண்டர் டாப்க்கு. ஸோ சிங்க் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஆர்ஓ ப்ரொவிஷன், இங்கே டேப் கனெக்ஷன் இருக்குது. நல்லாவே வெளிச்சம் இருக்குது. போர்ட்டிகோ ஃபோக்கஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஸ்லைடு விண்டோ கொடுத்துருக்காங்க. கிழக்கு பக்கமாகவும் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. எல் ஷேப்பில் நமக்கு வந்து லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு வாஷ் பேஷன் வச்சுக்கிற மாதிரியான ஒரு டேப் கனெக்ஷனும் இருக்குது. வாட்டர் ஃப்ளோ ஆகுற மாதிரி அந்த இடத்துல அந்த வாட்டர் போகிறதுக்கான அந்த ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்டாப் மாதிரி கொடுத்துருக்காங்க. மேபி இங்கே நம்ம வந்து ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் மினி பூஜா ரூம் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி வந்திங்கன்னா இது டைனிங் ஸ்பேஸுங்க. இது அப்படி டைனிங் ஸ்பேஸு. இதுக்கு அட்டாச்சாக பார்த்தீங்கன்னா காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் பெட்ரூம்ஸ் 3ஆக இருந்தால் கூட காமனாக ஒரு பாத்ரூம், இது வந்து western toilet type, bathroom fittings எல்லாமே ஃபிட் பண்ணியாச்சு. இந்த வீட்டில் ஃப்ளோரிங்லேருந்து பெயிண்டிங் ஒர்க்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா மினிமம் கலர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது டைனிங் ஏரியா, அப்படியே வாஷ் பேஷன், காமனாக ஒரு பாத்ரூம் அப்படி பிளான் பண்ணியிருக்காங்க. அப்படி இங்கே வந்தோன்னா இந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு சைட்லேயுமே வந்து பெட்ரூம்ஸ் தான். 3 பெட்ரூம்ஸ் இருக்குங்க. பட் 3 பெட்ரூம்ஸுமே ஆல்மோஸ்ட் 8க்கு 10. இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 10 சைஸில் கொடுத்துருக்காங்க. 2 விண்டோ, லாஃப்ட்டு அந்த பெட்ரூமில் பார்த்தா எல்லாமே இங்கேயும் இருக்குது. ஸோ ஏன்னா பெட்ரூம் வந்து 3 பெட்ரூமும் காம்பேக்ட் பெட்ரூம் தான். இங்கேருந்து அப்படியே வரோன்னா இந்த பக்கம் ஒரு பெட்ரூம், இது வந்து 10க்கு 11 சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் மட்டும் நமக்கு அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. 2 விண்டோ இருக்குது, அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. இதுவுமே வெஸ்டர்ன் டாய்லெட் டைப் தான். ஆல்மோஸ்ட் எல்லா பாத்ரூம் ஃபிட்டிங்ஸுமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும்தான் வீட்டோட பிளானுங்க. பெரிய போர்ட்டிகோ ஏரியா, ஒரு நல்ல ஸ்பேஷியஸான ஹாலு, 3 பெட்ரூம்ஸு. 2 பெட்ரூம்ஸில் வந்து அட்டாச்சு பாத்ரூம் கிடையாது. காமனாக ஒரு பாத்ரூம், வாஷ் பேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியாலேருந்து ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி. ஒரே ஒரு பெட்ரூமில் மட்டும் உங்களுக்கு அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் டாய்லெட் இருக்குங்க. ஸோ ஸ்டேர் கேஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு வெளியிலேருந்தே ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்தால் இது full and full open terrace area தான். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது பிளான் இருந்தாலும் நீங்கள் வந்து வீடு ரைஸ் பண்ணி ரூம்ஸ் எடுத்துக்கிற மாதிரி பில்லர்ஸ் எல்லாம் ரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு தேவையான ஓவர் ஹெட் டேங்க் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வீடு யாருக்கு வந்து சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னா, யாராவது நீங்கள் லேண்ட் ஏரியா பெருசாக வேணும், போர்ட்டிகோ ஏரியா கார் நிறுத்துகிற அளவுக்கு பெரிய அளவில் இருக்கணும், பட் எனக்கு ரூம்ஸ் எல்லாம் காம்பேக்டாக இருந்தாலும் பரவாயில்ல, கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடு அப்சல்யூட்டாக உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. ஏன்னா ப்ரைஸ் கம்பேர் பண்ணுறப்போ 3.75 cent land area, 1200 square feet built up ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண 3 BHK.
58 லட்ச ரூபாய் தான் சொல்கிறாங்க.
ஸோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீரபாண்டி ஏரியாவில் கோயம்புத்தூரில் நீங்கள் வீடு தேடிட்டு இருக்கீங்க, அதுவும் அஃபோர்டபுள் ப்ரைஸில் அப்படின்னா சீக்கிரமாக கால் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கும்.